வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்புணர்வு செய்யப்பட்ட அந்த வழக்கானது தற்பொழுது சென்னை உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்ற ஒரு தனி மனுவாக சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் வரலட்சுமி என்பவர் நேற்று தாக்கல் செய்த மனுவை வந்து தானாக முன் வந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் தாக்கல் செய்த மனுவை வந்து பார்த்தோமேனால் நீதிபதிகள் தலைமை நீதிபதி அனுமதி கொடுத்தால் நாங்கள் விசாரிக்க தயாராக இருக்கிறோம். தலைமை நீதிபதி தற்பொழுது விடுமுறையில் இருக்கிறார். அவர் அனுமதி தந்ததற்கு பின்பு இந்த விசாரணையானது எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக தனித்தனியாக வந்து பார்த்தோமெனால் மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தனி மனுக்கள் தற்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகிறது. இதில் யார் எஃப்ஐஆரை பதிவிறக்கம் செய்கிறார்கள் என கண்டுபிடிக்க வசதி இருந்தும் ஏன் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நீதிபதிகள் தற்பொழுது சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். எஃப்ஐஆர் கசிந்த விவகாரத்தில் பதினான்கு பேர் அடையாளம் காணப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் தங்களுடைய மொபைல் போன் மூலம் வந்து எஃப்ஐஆரை பதிவிறக்கம் செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஐபிசி வழக்கிலிருந்து பிஎன்எஸ் வழக்காக மாற்றும் பொழுது சிட்டிசன் போர்ட்டலில் வந்து பார்த்தோமேனால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. இதனால் ஒரு சிலர் உடனடியாக எஃப்ஐஆரை பதிவு பதிவிறக்கம் செய்திருக்கிறார்கள் என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இயந்திர கோளாறு காரணமாக கசிந்தது என அரசு கூறுவதை எப்படி ஏற்க முடியும்? புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டு இத்தனை மாதங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்து முழு விவரத்தினை அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என்று வந்து நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அரசு தரப்பில் advocate general P S Raman அவர்கள் ஆஜராகி தற்பொழுது வாதாடி வருகிறார். அண்ணாமல் அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அண்ணா வளாகத்திற்குள் இருந்த பொழுது குண ஞானசேகரன் அவர்களுடைய அந்த செல்போன் வந்து பார்த்தோம்னால் ஏரோப்ளேன் மோடில் தான் இருந்தது. அவர் யாரிடமும் போனில் பேசவில்லை. அதனால் செல்போன் நிறுவனத்திடமிருந்து குறிப்பிட்ட தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் விசாரணையானது மேற்கொள்ளப்படும் என தற்பொழுது அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. மாணவி பாலியல் தொல்லை விசாரணை குறித்த உள்துறை செயலாளரின் அறிக்கை மூடி முத்திரப்ப முத்திரையிடப்பட்ட உரையில் தற்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறையால் எஃப்ஐஆர் லீக் செய்யப்படவில்லை, பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிறோம், யார் வெளியிட்டது என ஓரிரு வாரத்திற்குள் வெளிச்சத்திற்கு வரும் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. காவல்துறை ஆணையர் முதல் கட்ட விசாரணையில் ஒரு குற்றவாளி மட்டுமே இருப்பதாக தெரிவித்தார். தொடர் விசாரணையில்தான் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தெரிய வரும் என தற்பொழுது அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. அரசு ஊழியர்களின் விதிகளின்படி காவல் ஆணையர் பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கம் அளிக்க முடியுமா? சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படாமல் இருக்க ஆணையர் பத்திரிகையாளர்களை சந்திக்க உரிமை உள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
அதே போன்று ஏரோப்ளேன் ஆப்ஷனில் இருந்தால் அழைப்புகளை கண்காணிப்பதில் சிரமம் இருக்கிறது. வேறு யார் அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருந்தார்களே என்பதை செல்போன் நிறுவனங்களிடமிருந்து தகவல் கேட்கப்பட்டிருப்பது என்று வந்து தற்பொழுது நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். தொடர்ந்து அரசு தரப்பில் வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அவர்கள் ஆஜராகி தற்பொழுது அரசு தரப்பு வாதங்களை எடுத்து வைத்து வருகிறார். அதே போன்று ஒரு குற்றவாளி மட்டுமே உறுதியாக இருப்பதாக எப்படி வந்து நீதிபதிகள் முடிவுக்கு வந்தார்கள், இன்னும் வேறு யாரேனும் உள்ளார்களா என்று வந்து தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை ஒரு குற்றவாளி மட்டுமே வந்து கண்டுபிடித்திருக்கிறோம், வேறு யாரேனும் இதில் இருக்கிறார்களா என்பது கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பணி தற்பொழுது நடைபெற்று வருவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இது போன்று இரண்டு தரப்பு வாதங்களும் தற்பொழுது கேட்கப்பட்டு வருகிறது. நேற்று மாலை நடந்த விசாரணை இன்று காலை பதினோரு மணிக்கு ஒத்தி வைக்கப்பட்டு தற்பொழுது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மீண்டும் வாதம் பிரதிவாதம் நடைபெற்று முடிந்ததற்கு பின்பு நீதிபதிகள் முக்கிய உத்தரவினை பிறப்பிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.